என் அன்பு பிள்ளையே, உன் குடும்பத்திற்கும் உனக்கும் செய்வினைகளை செய்து உன் உறவை இப்பொழுது மாற்றி வைத்திருக்கிறார்கள். யார் அந்த நபர் என்று இப்பொழுது உன்னிடத்திலே சொல்லப் போகிறேன். அதுபோல இதிலிருந்து எப்படி தப்பிக்க வேண்டும், உன் உறவை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று அனைத்தையும் இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்திலே சொல்லிக் கொடுக்கப் போகின்றேன். அதனை கேட்டு அப்படியே நடந்து கொண்டால் எந்த ஒரு செய்வினை தீய சக்திகளும் உன்னை விட்டு விலகிவிடும். அதையும் மீறி அவர்கள் ஏதேனும் செய்ய வேண்டுமானால் இந்த கருப்பனை தாண்டித்தான் அவர்கள் உன்னை நெருங்க வேண்டும். அதன் பிறகு இவை அனைத்தையும் இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்கிறேன். அதனால் இந்த பதிவினை நீ முழுவதுமாக கேட்க வேண்டும். இது இந்த கருப்பனின் கட்டளையும் கூட. ஏனென்றால் இந்த கருப்பனை முழுமையாக நீ நம்பி வந்து விட்டாய் அல்லவா? நான் அந்த நம்பிக்கையாக அனைத்து விஷயங்களையும் கற்றுக் கொடுப்பதும், ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதும், அனைத்து விஷயத்திலும் உனக்கு உறுதுணையாக இருந்து நடக்கக்கூடிய ஆபத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்கவும், எப்படி உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று வழிகளை காட்டவும் இந்த கருப்பன் உனக்கு நான் சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டு உள்ளேன். அதனால் என் வாக்கினை முழுவதுமாக கேட்டு நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பனை அலட்சியம் செய்தால் அதன் பிறகு எல்லாம் உன்னுடைய விருப்பம்தான். ஆனால் இந்த கருப்பனின் மீது நீ நம்பிக்கை கொண்டு விட்டாய், முழுமையாக என்னை நம்பி இருக்கிறாய். அதனால் என் கடமைகளை நான் உனக்காக செய்தே தீருவது என்று முடிவெடுத்து விட்டேன். அதுபோல என்னுடைய வாக்கினை கேட்டு அதன்படியே நடப்பது உன்னுடைய கடமை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கடமையிலும் பொறுப்பிலும் நீ அலட்சியமாக இருந்தால் பின்பு நான் எதுவும் சொல்வதற்கு இல்லை. தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நிமிடமும் உன் பேச்சை உன் உறவானது மதிப்பதே இல்லை. உன்னை எதிரியாகத்தான் உன்னுடைய உறவு பார்த்து கொண்டிருக்கிறது. மற்றவர்களுக்கெல்லாம் ஓடி ஓடி உதவிகள் செய்கிறது. ஆனால் உன்னுடைய உறவு உன்னை ஒரு பொருட்டாக கூட மதிப்பதே இல்லை. நீ அவர்களை ஏதேனும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் பல பதிலடிகள் கொடுத்து உன்னுடைய மரியாதையையும் கெடுத்து உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். துச்சமென உன்னை தூக்கி எறிவதற்கு கூட ஒரு நிமிடம் கூட யோசிப்பது இல்லை. இப்பொழுது எல்லாம் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பனே என்று என் அன்பு குழந்தையே, கண்ணீரும் கவலையுமாக நீ இருக்கிறாய் அல்லவா? என்னுடைய அன்பை பற்றி என்னுடைய உறவிற்கு புரிய வையுங்கள். என் உறவை மாற்றி கொடுங்கள். என் வாழ்க்கை இப்படியே ஆகிவிட்டால் என் நிலைமைதான் என்ன?
எனக்கென்று வாழ்க்கை இருக்கிறது, நான் அதை சந்தோஷமாக வாழ வேண்டாமா? அப்பனே கருப்பா, என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் சூழ்ச்சிகள் நடந்து, எப்படி இப்படியெல்லாம் தேவையில்லாத உறவுகள் வந்து என்னுடைய உறவை மாற்றிவிட்டது. முன்பெல்லாம் என் மீது அதீத அன்பாக இருந்தது. ஆனால் இப்பொழுது நானாக அழைத்தாலும் என்னுடைய அழைப்பை எடுப்பது இல்லை. என் பேச்சை கடுகளவும் மதிப்பது இல்லை. என்னை பார்த்தாலே எதிரியாக நினைக்கிறது. என்னுடைய அன்பு என்ன, என் குணம் என்ன, என் மனம் என்ன என்று கடுகளவும் கூட இப்பொழுதெல்லாம் என்னை பற்றி கவலைப்படுவது கூட இல்லை அப்பனே என்று என் தங்க பிள்ளையானது ஒவ்வொரு நிமிடமும் இந்த விஷயத்தையே நினைத்து நினைத்து இந்த கருப்பனிடம் வந்து கண்ணீர் வடிக்கிறது. இனிமேல் உன்னுடைய நல்ல காலம் ஆரம்பிக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? இத்தனை நாட்களாக இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இவர்கள் உன்னுடைய வார்த்தைகளை அவமதித்தது. இத்தனை நாட்களாக உனக்கென்று ஒரு மனம் இருக்கிறது, அதில் பல ஆசைகள் இருக்கிறது. அனைத்தையும் புரிந்து கொள்ளாமல் ஒரு மடத்தனமாக மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டது அல்லவா? என் தங்கமே, மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னை அடுத்தடுத்து அனாவசியமான வார்த்தைகளால் மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னை அடுத்தடுத்து அனாவசியமான வார்த்தைகளால் துச்சமென தூக்கி எறிந்தது. ஆனால் இப்பொழுது முழுமையாக ஒருவரை நம்பி அன்பு காட்டிக்கொண்டு உன் உறவானது ஆகா ஓஹோ என்று ஆட்டங்கள் எல்லாம் ஆணவத்தால் ஆடிக்கொண்டு இருக்கிறது. உன்னை கண்ணீர் வடிக்க வைத்து கொண்டு இருக்கிறது. என் தங்கமே, அந்த இடத்தில் மிக பெரிய ஆட்டம் இனி அடங்கப் போகிறது. காரணம் என்ன தெரியுமா? உன் அப்பன் அந்த இடத்தில் மிக பெரிய லீலைகள் செய்ய போகிறேன். என் தங்க பிள்ளையான உன்னுடைய கண்ணீருக்கு அவர்கள் காரணமாகி விட்டார்கள். இந்த கருப்பனை முழுவதுமாக நீ நம்பி விட்டாய் அல்லவா? பிறகு எப்படி அவர்களை நான் சந்தோஷமாக வாழ விட்டு விடுவேன்? எப்படி உன்னை கண்ணீர் கடலில் மூழ்கடித்து விட்டார்களோ, கண்டிப்பாக அந்த கண்ணீருக்கான பதிலை அவர்கள் சொல்லியே ஆக வேண்டும். அதற்கான தண்டனையை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நிமிடமும் வார்த்தைகளாலும் சில வழிகளை கொடுத்தும் அவர்களுடைய சந்தோஷத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொண்டு பகடைக்காயாக உன்னை மாற்றினார்கள் அல்லவா? அதற்கெல்லாம் இந்த கருப்பன் கேள்வி கேட்கப் போகின்றேன். அதற்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்லியே தான் ஆக வேண்டும்.
இந்த கருப்பனிடத்திலிருந்து அவர்கள் ஒருபோதும் தப்பிக்கவே முடியாது. பிறகு ஏன் நீ கவலை கொள்கிறாய்? இந்த கருப்பன் உன் வீட்டில் வந்து விட்ட பிறகு தினந்தோறும் உனக்கு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். என் வாழ்க்கையில் மங்களத்தை உண்டாக்கி கொடுங்கள் அப்பா, என் கடன் பிரச்சனையை உண்டாக்கி தாருங்கள் அப்பா, எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து வையுங்கள் அப்பா, எனக்கு நோய் நொடி இல்லாத ஆரோக்கியத்தை தாருங்கள் அப்பா, எனக்கு மன நிம்மதியை தாருங்கள் அப்பா என்று நிமிடத்திற்கு ஒரு முறை அழைக்கும் போது அப்பன் உன்னுடைய அன்பு கட்டளைக்காக நான் வராமல் இருந்து விடுவேனா? உனக்கு நீ கேட்கின்றதை கொடுக்காமல் இருந்து விடுவேனா? கண்டிப்பாக நீ கேட்கின்ற அனைத்தையும் கூடிய விரைவில் உனக்கு நடத்தி காட்டப் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, உன்னை எதிரி என நினைப்பவர்களெல்லாம் என் கோர பார்வையால் சாம்பலாகப் போகிறார்கள். உனக்கு செய்வினைகள் செய்து உன்னிடம் இருக்கும் உறவை பிரித்தார்கள் அல்லவா? அவர்களெல்லாம் தனிமையில் கடைசி வரை தத்தளிக்கப் போகிறார்கள். உன்னுடைய கண்ணீரும் உன்னோட சாபமானது அவர்கள் வாழ்க்கையில் மிக பெரிய தண்டனையை அளிக்கப் போகிறது. அதனால் இனிமேல் நீ எந்தவித தயக்கமின்றி எதையும் நினைத்து கண்ணீர் வடிக்க வேண்டாம். என் செல்லமே, இனிமேல் ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த கருப்பன் உனக்கு துணையிருந்து சந்தோஷத்தை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ இதுவரை மற்றவர்களுக்காக அழுதது போதும், மற்றவர்களுக்காக நீ வாழ்ந்ததும் போதும், மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்காக நீ சங்கடப்பட்டதும் போதும், மற்றவர்களுக்காக நீ இரக்கப்பட்டது போதும். இதுவரை மற்றவர்களுக்காக நீ எத்தனையோ விஷயங்களை எல்லாம் செய்து ஏமாந்தது எல்லாம் போதும், துக்கத்தையும் துயரத்தையும் அனுபவித்தது எல்லாம் போதும். ஆனால் இனிமேல் என் தங்க பிள்ளையே, இதையெல்லாம் மற்றவர்களுக்காக நீ செய்தது எல்லாம் போதும் போதும். இனி உனக்காக நீ வாழப் போகிறாய். உனக்கான சந்தோஷங்கள் எல்லாமே கிடைக்கப் போகிறது. கடைசி வரை உன்னை காப்பாற்றவும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கவும் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறேன். அதனால் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் வெற்றி மலர்களாக மாறப்போகிறது. உன்னுடைய வெற்றியை பார்த்து ஊரே பொறாமைப்படும் அளவிற்குத்தான் இருக்கப் போகிறாய். ஆனால் உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உனக்கு என்ன செய்வினைகள் செய்திருந்தாலும் இந்த கருப்பனின் கோர பார்வையால் அது எல்லாம் சாம்பலாக போகிறது. அதனால் நீ எப்பொழுதுமே தைரியமாக இருக்க வேண்டும். என் செல்லமே, உன் வீட்டில் என்னுடைய புகைப்படம் இல்லை என்றால் வெள்ளிக்கிழமை அன்று என்னுடைய புகைப்படத்தை வாங்கி வந்து உன்னுடைய வீட்டில் வைத்து அகல் தீபத்தை ஏற்றி வைத்து நீ வழிபட வேண்டும். உனது வீட்டில் எந்த தீவினைகள் இருந்தாலும், உன் வீட்டில் செய்வினைகள் செய்திருந்தாலும், உனக்கு தனியே செய்திருந்தாலும், நீ நேசிக்கக்கூடிய உறவுகளுக்கு செய்தாலும், உன் தொழிலுக்கு செய்திருந்தாலும், நீ செய்யக்கூடிய வேலையில் அவர்கள் நீ முன்னுக்கு வரக்கூடாது என்று நினைத்திருந்தாலும், உனக்கு எதிராக யார் செய்திருந்தாலும் அனைத்தையும் இந்த கருப்பன் தவிடுபொடியாக்கி உனக்கு கெடுதல் செய்பவர்களுக்கும், உன்னை அழித்துவிட வேண்டும், நீ வாழவே கூடாது என்று நினைப்பவர்களுக்கும் என் கோபமானது அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் தோல்வியையும் கொடுக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. இது இந்த கருப்பனின் சத்திய வாக்கு. என்னை நம்பி வந்தவர்களை நான் ஏமாற்ற வேண்டும் என்று ஒருபோதும் நினைப்பது இல்லை. இந்த கருப்பனை நினைத்தாலே அவர்களின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் காணாமல் போய்விடும். இந்த அப்பன் செய்யக்கூடிய அனைத்து லீலைகளும் உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள். இந்த கருப்பனை நம்பி வந்தவர்கள் எப்பொழுதும் கெட்டதாக சரித்திரமே கிடையாது. இந்த கருப்பனை நம்பி வந்தவர்களை வாழ வைத்துதான் பழக்கமே தவிர அவர்களை ஒருபோதும் நான் கைவிடவும் மாட்டேன், ஏமாற்றவும் மாட்டேன். இனிமேல் என்னை வணங்கிய பிறகு உனக்கு எந்த செய்வினைகளும் கிட்ட நெருங்காது, அதை நெருங்கவும் விடமாட்டேன். என் தங்கமே, வெள்ளிக்கிழமை நான் சொன்னதை நீ கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை வளமாகும். உன் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கிவிடும். இனிமேல் நீ கண்ணீர் வடிக்க வேண்டிய சூழ்நிலை ஒருபோதும் வந்து விடாது. உன்னை கண்ணீர் வடிக்க வைக்க வேண்டும் என்று வழக்கமாக நினைத்து கொண்டிருந்தார்கள் அல்லவா, அந்த நினைவுகளை எல்லாம் அப்படியே தகர்த்தெறிய போகிறேன். ஏனென்றால் உன்னுடைய கண்ணீரை பார்த்து அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள் அல்லவா. இனிமேல் உன்னுடைய வெற்றியை பார்த்து தினம் தினம் மனம் குமுறி அந்த வேதனையில் அவர்களுடைய வாழ்க்கையே வீணாக போகிறது. இந்த கருப்பன் உனக்கு என்னுடைய முழு துணையையும் வாழ்க்கையில் கொடுத்து விட்டேன். உன் வீட்டிலும் உன் இல்லத்திலும் உன்னுடைய உள்ளத்திலும் நான் வாசம் செய்யப் போகிறேன். அதனால் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை உன்னுடைய வீட்டில் இதுவெல்லாம் நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். நான் காலடி வைக்கும் நேரம் உன் வாழ்க்கை வெற்றியாக மட்டுமே அமையும். என் தங்க பிள்ளையே, நீ எப்பொழுதும் தைரியத்தோடும் வலிமையோடும் இருக்க வேண்டும். உனக்கு என்றும் நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே வந்து கொண்டே இருக்கும். நீ நல்லதையே நினைத்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த கருப்பன் இருக்கும் பொழுது உன்னுடைய வளர்ச்சியானது பல மடங்கு பெருகப் போகிறது. இந்த கருப்பனின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.